இந்திய பொருளாதாரம் டாபிக்லேருந்து கொஸ்டின்ஸ் பார்ப்போம். இந்தியாவில் இந்திய தொழில் வளர்ச்சி வங்கி IDBI எப்போது தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி 1964. கடன் உருவாக்கம் என்பது யாருடைய பணி? ஆன்சர் ஆப்ஷன் பி வணிக வங்கிகளின் பணி. முத்ராவின் விரிவாக்கம்? Answer option A, micro units development and refinance agency. பிரதமர் நரேந்திர மோடியால் பணமதிப்பு இழப்பு அறிவிக்கப்பட்ட நாள்? ஆன்சர் ஆப்ஷன் பி 8 நவம்பர் 2016. இந்தியாவில் நகரமயமாதலுக்கு முக்கிய காரணமாக அமைவது? ஆன்சர் ஆப்ஷன் டி கிராமப்புறங்களில் காணப்படும் வேலையில்லா சூழ்நிலை. உலக வணிக அமைப்பின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? Answer option A Geneva. கீழ்கண்டவற்றுள் எது பொதுத்துறை நிறுவனமாக கருதப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். FCI இந்திய உணவுக் கழகம், FCI இந்திய உரக்கழகம், JCI இந்திய சணல் கழகம். இந்தியாவில் விவசாய கடன் அட்டை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் சி 1998-99. தொழில் முனைவு முன்னேற்றத்துக்கான திட்டம் EDP தொடர்புடையது. எழுத்தறிவின்மையை ஒழிப்பதற்கான திட்டம், பெண்களின் ஆற்றலை நிரூபணம் செய்ய உதவும் திட்டம், பெண்களின் தனித்திறமைகளை வெளிக்கொணர்தல், வறுமையை ஒழிப்பதற்கான திட்டம். ஆன்சர் ஆப்ஷன் சி பெண்களின் தனித்திறமைகளை வெளிக்கொணர்தல். கல்வி பற்றிய பொருளியலை உருவாக்கியவர்? Marshall, Karl Marx, Schultz, Keynes. Answer option C Schultz. RIDF என்பது? கிராம காப்பீட்டு முன்னேற்ற நிதி, கிராம தொழில் முன்னேற்ற நிதி, கிராம கூட்டமைப்பு முன்னேற்ற நிதி, கிராம முதலீட்டு முன்னேற்ற நிதி. ஆன்சர் ஆப்ஷன் சி கிராம கூட்டமைப்பு முன்னேற்ற நிதி. கரும்பலகை திட்டத்தினை முன்னெடுத்தவர்? Answer option C Rajiv Gandhi. மிக பெரிய பொதுத்துறை நிறுவனம் எது? BSNL, இந்திய அஞ்சல் துறை, இந்திய ரயில்வே துறை, எண்ணெய் எரிவாயு நிறுவனம். ஆன்சர் ஆப்ஷன் சி இந்திய ரயில்வே துறை. மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனம் இந்திய ரயில்வே துறை. கீழ்கொடுக்கப்பட்டவற்றில் சேவை அல்லாதது எது? ஆன்சர் ஆப்ஷன் சி வேளாண்மை. இந்திய பொருளாதாரத்தின் வளர்ச்சியில் தாக்கத்தினை ஏற்படுத்தும் காரணிகள்? பொருளாதாரம் மற்றும் பொருளாதாரம் சாரா காரணிகளும், சமுதாய மற்றும் தொழிற்காரணிகள், தொழில்நுட்பம் மற்றும் தொலைத்தொடர்பு காரணிகள், மனித காரணி மற்றும் இயந்திர காரணிகள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ பொருளாதாரம் மற்றும் பொருளாதாரம் சாரா காரணிகளும். இந்திய ஒரு ரூபாய் நோட்டை வெளியிடுபவர் யார்? Reserve Bank of India, State Bank of India, நிதி அமைச்சகம், பொதுநிதி ஆணையம்.
ஆன்சர் ஆப்ஷன் சி நிதி அமைச்சகம். இந்தியாவின் 11வது நிதிக்குழுவின் தலைவர் யார்? K M Munshi, J S Pandey, A M Khusro, K C Pant. Answer option C A M Khusro. NSC என்பது தேசிய புள்ளியியல் குழு, தேசிய பாதுகாப்பு குழு, தேசிய சேவை குழு, தேசிய சேமிப்பு குழு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தேசிய புள்ளியியல் குழு. இந்தியாவின் முதல் திட்டக்குழுவின் தலைவர் யார்? டாக்டர் மன்மோகன் சிங், Jawaharlal Nehru, V P Singh, Morarji Desai. Answer option B Jawaharlal Nehru. இந்தியாவின் திட்ட கமிஷன் தற்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? திட்டக்குழு, நிதி ஆயோக், நிதி சஞ்சோக், பாரதிய ஆயோக் மண்டல். ஆன்சர் ஆப்ஷன் பி நிதி ஆயோக். இந்தியாவின் திட்ட கமிஷன் தற்போது நிதி ஆயோக் என அழைக்கப்படுகிறது. இந்திய திட்டக்குழு மிக அழுத்தமாக வேளாண்மை துறைக்கு செய்த பரிந்துரை என்ன? அரசாங்கம் வேளாண்மை துறைக்கு அதிக முதலீடு செய்ய வேண்டும். அரசாங்கம் வேளாண்மை துறைக்கு குறைந்த அளவு முதலீடு செய்ய வேண்டும். அரசாங்கம் வேளாண்மை துறைக்கு நடுத்தர அளவில் முதலீடு செய்ய வேண்டும். அரசாங்கம் வேளாண்மை துறையில் முதலீடு செய்யக்கூடாது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ அரசாங்கம் வேளாண்மை துறைக்கு அதிக முதலீடு செய்ய வேண்டும். நரசிம்மன் குழு அறிக்கை எதை பற்றியது? காப்பீட்டுத் துறையில் சீர்திருத்தம், வங்கித்துறையில் சீர்திருத்தம், வரிமுறையில் சீர்திருத்தம், விவசாயத்தில் சீர்திருத்தம். ஆன்சர் ஆப்ஷன் பி வங்கித்துறையில் சீர்திருத்தம். 2013-14ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டின் மொத்த வரி வருவாயில் அதிக வருவாயை பெற்றுக் கொடுத்த வரி? பொது விற்பனை வரி, பத்திரப்பதிவு வரி, மாநில ஆயத்த வரி, வாகன வரி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பொது விற்பனை வரி. உலகில் எந்த நாடு முதன் முதலில் ஜிஎஸ்டியை அறிமுகப்படுத்தியது? India, France, Japan, Canada. Answer option B France. Railway துறை வரவு செலவு பொது வரவு செலவு திட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்ட காலம்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1924-25. மூலதன ஆக்கத்திற்கு ஆதாரமாக விளங்குவது? முதலீடு, செலவு, சேமிப்பு, விலைகள். ஆன்சர் ஆப்ஷன் சி சேமிப்பு. கலப்பு பொருளாதாரம் என்றால் என்ன? சட்டத்துறை மற்றும் தனியார் துறை, தனியார் துறை மற்றும் பொதுத்துறை, நிர்வாகத்துறை மற்றும் நீதித்துறை, மாநிலத்துறை மற்றும் மத்திய துறை. ஆன்சர் ஆப்ஷன் பி தனியார் துறை மற்றும் பொதுத்துறை. மனிதவள முன்னேற்ற குறியீடு கூறுவது? எதிர்பார்ப்பு ஆயுட்காலம், எழுத்தறிவு விகிதம், பிறப்பு விகிதம், நோய் தடுப்பு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 மற்றும் 2 சரி. எதிர்பார்ப்பு ஆயுட்காலம், எழுத்தறிவு விகிதம். புரா 2003 என்பது கிராமப்புற விவசாயத்தில் நகர்ப்புற வசதியை தடை செய்தல், கிராம பகுதிகளில் நகர்ப்புற வசதியை வழங்குதல், கிராம விவசாயத்தில் தனித்துவமான செயல்களை வழங்குதல், கிராம பகுதிகளில் சீரான வசதிகளை வழங்குதல். ஆன்சர் ஆப்ஷன் பி கிராம பகுதிகளில் நகர்ப்புற வசதியை வழங்குதல். 10வது ஐந்தாண்டு திட்டம் எதற்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது?
வறுமை மற்றும் மக்கள் தொகை வளர்ச்சியை குறைத்தல், அடிப்படை தொழில்கள், வேலைவாய்ப்பை உருவாக்குதல், விவசாயம். Answer option A. 10வது ஐந்தாண்டு திட்டம் 2002 2007 வரைக்கும். வறுமை மற்றும் மக்கள் தொகை வளர்ச்சியை குறைத்தல். இந்தியாவின் பசுமை புரட்சியின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்? Answer option A, MS Swaminathan. வேளாண்மை விலை கொள்கையின் முக்கிய கருவியாக இருப்பது எது? பொருட்களை தேர்ந்தெடுத்தல், உச்சபட்ச கொள்முதல் விலை, குறைந்தபட்ச ஆதரவு விலை, குறைந்தபட்ச சில்லறை விலை. ஆன்சர் ஆப்ஷன் சி, குறைந்தபட்ச ஆதரவு விலை. பணவீக்கத்தால் எதிர்மறையாக பாதிக்கக்கூடியவர்கள்: லாபம் ஈட்டுவோர், நிலையான வருவாய் ஈட்டுவோர், ஊக வாணிபத்தில் ஈடுபடுவோர், முதலீட்டாளர். ஆன்சர் ஆப்ஷன் பி, நிலையான வருவாய் ஈட்டுவோர். பின்வரும் கூற்றுகளை ஆய்க. ஐந்தாண்டு திட்டங்கள் USSR இடமிருந்து பெறப்பட்டன. ஜனவரி 1, 2014 முதல் நிதி ஆயோக் செயல்படுத்தப்பட்டது. மேற்கூறியவற்றில் சரியானவை எவை? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 1 சரி. நிதி ஆயோக் செயல்படுத்தப்பட்டது ஜனவரி 1, 2014 கிடையாது, ஜனவரி 1, 2015. இந்தியா கிராமங்களில் வாழ்கிறது என கூறியவர் யார்? JP Narayan, SN Agarwal, Mahatma Gandhi, Jawaharlal Nehru. Answer option C, Mahatma Gandhi.